வணக்கம் நண்பர்களே. அம்மா அம்மா பற்றி ஒரு கவிதை. அம்மா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கடவுள் தந்த உயிரென்று சொல்லவா, இல்லை கடவுளை விட உயரென்று சொல்லவா? நிகரில்லா என் சுவாசம் நீயே, என் மனம் ஏங்கும் அன்பும் நீயே. உருவம் அறியாத கருவிலும் என்னை காதலித்தாய். உன்னை பற்றி எழுதாத எழுத்துக்கள் எல்லாம் கவிதையாகுமோ? பிறக்கும் போதே உன் வலியை உணர்ந்தவன் நான். என் பிள்ளை அழகு என்று ஊரெல்லாம் நீ சொல்ல, கரும்புள்ளி ஒன்று என் கன்னத்தில் நீ வைத்தாயோ? கர்வத்தில் சிரித்தேனே அழகு என்று என்னை நான் எண்ணி. நீ திட்டினா நான் அழுததில்ல, நீ அடிக்கும் எனக்கு வலித்ததில்ல. வலிக்காமல் அடிப்பதை தான் எங்கு நீ கற்றாயோ அம்மா? ஒரு அம்மா அனைவரின் இடத்தையும் பிடிக்க முடியும், ஆனால் அம்மாவின் இடத்தை யாராலும் பிடிக்க முடியாது. விதியை எழுதும் உரிமை மட்டும் என் அம்மாவுக்கு வழங்கப்பட்டிருந்தால் என் விதியில் ஒரு குறை கூட இருந்திருக்காது. விடுமுறையும் ஊதியமும் இன்றி உழைக்கும் ஒரே ஜீவன் அம்மா மட்டும்தான். நான் என் உடலில் பட்டு துணி உடுத்தியிருக்கிறேன், ஆனாலும் உன் மடியின் கதகதப்பு எனக்கு எங்கும் கிடைக்கவில்லையே அம்மா. தன் குழந்தைகளின் கனவுக்காக ஒரு தாயால் மட்டுமே பல ஆசைகளை தியாகம் செய்ய முடியும்.